வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. நாளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வரவுள்ள நிலையில் சென்னை கல்பாக்கம் பகுதிகளில் இன்றும் நாளையும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கீழடியில் நடத்தப்பட்ட முதல் இரண்டு கட்ட அகழ்வாய்வில் கிடைத்த ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து அகழாய்வுப் பொருட்களை தமிழக அரசிடம் மத்திய அரசு ஒப்படைக்க வேண்டும் என்றும் அதனை மாநில அரசு பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு இதுவரை மூன்று லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாளை சென்னையில் நடைபெறவுள்ள பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை சென்னை வருகை தர உள்ளார். பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு நேற்றைய முன்தினம் பொதுத் தேர்வு தொடங்கப்பட்ட நிலையில் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு நாளை தொடங்கப்பட உள்ளது. பள்ளி கல்வித்துறையில் செயல்படும் அனைத்து வகை பள்ளிகளிலும் மேலாண்மை குழு உறுப்பினர்கள் பதவிக்காலம் நீட்டித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஜப்பானில் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஒன்றாக பதிவாகியுள்ளது. அபுதாபி இந்து கோவிலில் பொதுமக்கள் தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்து வருவாய் கிராமங்களையும் உள்ளடக்கி திருவோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய திருவோணம் வருவாய் வட்டத்தினை உருவாக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் கொண்ட பாஜக முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. பாஜக வெளியிட்ட முதல் வேட்பாளர் பட்டியலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியிலும் அமித்ஷா அவர்கள் காந்தி நகரிலும் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் இன்று நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஒரு இடங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக மகளிர் அணி துணைச் செயலாளராக காயத்ரி ரகுராமன் அவர்களை நியமித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பிப்ரவரி மாதத்தில் பக்தர்கள் தொண்ணூற்றி ஐந்து லட்சம் லட்டுகள் வாங்கி சென்றுள்ளனர் என்றும் நூற்றி பதினோரு கோடி ரூபாய் காணிக்கையை செலுத்தியுள்ளனர் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடங்குளம் அணுமின் நிலைய பணியாளர் தேர்வு விதிகளுக்கு புறம்பாக நடைபெறுகிறது என குற்றம் சாட்டி போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் இன்று அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அரசின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் கீழ் சூரிய மின்தகடு அமைக்க அந்தந்த பகுதியில் உள்ள தபால்காரர் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் மேலும் மேற்கண்ட இந்த இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள அனைத்து பதிவு செய்யப்பட்ட மருத்துவமனைகளிலும் சிகிச்சைக்கு நிலையான கட்டணம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் இன்று நாற்பத்தி நான்கு புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் கூடுதலாக நூற்றி ஐம்பது பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. இருசக்கர வாகனம் ஓட்டும்போது ஹெல்மெட் ஸ்டிப் போடாமல் இருந்தால் மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்திற்கு பதினோரு லட்சம் கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களை மத்திய பாஜக அரசு வழங்கியுள்ளது என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனு விநியோகம் செய்வதற்கான கால அவகாசம் மார்ச் ஆறாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்னும் நான்கு நாட்களில் தேர்தல் அறிக்கை வெளியாகும் என்று அதிமுக தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது. ஆவின் நிறுவனம் சார்பில் விற்கப்படும் ஐஸ்கிரீமின் விலை இரண்டு ரூபாயிலிருந்து ஐந்து ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விலை உயர்வு நாளை முதல் அமலுக்கு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் தபால் ஓட்டுகளை பயன்படுத்துவதற்கான வயது வரம்பு எண்பது வயதிலிருந்து எண்பத்தி ஐந்தாக உயர்த்தப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எட்நூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.